வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சீம்பால் புட்டிங். எங்களுக்கு வந்து சீம்பால் கிடச்சிது. முதல் நாள் சீம்பால் பசுமாட்டோட பால் கிடச்சிது. அரை லிட்டர் பால். இந்த அரை லிட்டர் பாலில் வந்து ஒரு 150 கிராம் சுகர் எடுத்துக்கலாம். இந்த பால்லே வந்து இந்த சுகரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கரண்டி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஏலக்காய் வந்து தூள் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ட் தான் இதில். சர்க்கரை, ஏலக்காய், இந்த பால், அவ்வளோதாங்க. நல்லா வந்து சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கலக்கி விட்டுருங்க. சீம்பால் வச்சு ஆல்ரெடி நான் வந்து சீம்பாலில் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு சீம்பால் கிடச்சிதுன்னா நீங்கள் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு இட்லி பானை வச்சுக்கோங்க. அதில் தண்ணி வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு திட்டமாக ஊற்றி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி வைக்காதீங்க. அதிலே வந்து இந்த கலந்து வச்ச சீம்பால் வந்து அதில் உள்ளே வச்சுட்டு நம்ம ஒரு 15 நிமிஷம் ஆவியில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கோங்க. இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து ஒரு தட்டில் வந்து கொட்டிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஆறின பிறகு நீங்கள் தட்டினீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து இதில் வந்து அந்த சீம்பால் புட்டிங் வந்து விழுந்துடும். வேக வேகமாக எடுத்திங்கன்னா அது உடச்சிக்கும். கொஞ்சம் லைட்டாக ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சு தட்டில் வந்து கொட்டினோன்னா அது வந்து கரெக்டாக வந்து உடையாமல் வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்துருந்தது. சீம்பாலை வந்து திரிச்சு கூட செய்யலாம். நாங்கள் வந்து இந்த மாதிரி புட்டிங் மாதிரி செஞ்சிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கப்புறமா வந்து தட்டில் கத்தியை போட்டு நாங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு சுகர் கூட வேணால் வந்து நீங்கள் சர்க்கரை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சீம்பால் புட்டிங் தயாரிச்சு ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பால், சர்க்கரை, ஏலக்காய் அவ்வளோதாங்க. ரொம்பவும் சாஃப்டாக இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது.